வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இந்தியா வரும் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை இன்று மேற்கொள்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். பொதுமக்களும் விவசாயிகளும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் கூட்டுறவு சங்கங்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துபாயில் நடைபெறும் ஐ சி சி மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மாலத்தீவு அதிபர் டாக்டர் முகமது முய்சு ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். இன்று மாலை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து பேசும் அவர் மாலத்தீவு அதிபருடன் இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். நாளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து பிராந்திய சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று தெரிகிறது. தொடர்ந்து பெங்களூரு மற்றும் மும்பையில் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளுடன் அவர் ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு கொண்டாட்டங்களையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் இன்று நடைபெற்ற மாபெரும் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். விமானப்படையின் தேஜஸ், மிரேஜ், ஜாகுவார், சுகோய் முப்பது உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்ற இந்நிகழ்ச்சி லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள், இந்திய விமானப்படை முதன்மை ஏர் கமாண்டர் அமர்பிரீத் சிங் மற்றும் முப்படைகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் நேரில் கண்டுகளித்தனர். டகோட்டோ, ஹார்வர்ட் போன்ற பழங்கால விமானங்களில் விமானப்படை வீரர்கள் நடத்திய சாகச நிகழ்ச்சி காண்போரை கவரும் வகையில் அமைந்தது. தேசிய கொடி மற்றும் இந்திய விமானப்படை கொடியுடன் சேட்டக் ரக ஹெலிகாப்டர்களின் அணிவகுப்பு கண்கவர் காட்சியாக அமைந்திருந்தது. பாராசூட்டிலிருந்து குதித்து ஆகாச கங்கை குழுவும் பறக்கும் ஹெலிகாப்டர்களிலிருந்து கயிறு மூலம் இறங்கிய விமானப்படை வீரர்களின் சாகசமும் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த விமான சாகச நிகழ்வுகளுக்கு பல்லவா, காவிரி, காஞ்சி, நட்ராஜ், நீலகிரி, கார்த்திகேயா, தனுஷ், மெரினா, சோழா உள்ளிட்ட பெயர்கள் சூட்டப்பட்டிருந்தன. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் முதலமைச்சர்களுடன் புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நாளை ஆலோசனை மேற்கொள்கிறார். ஆந்திரா, பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். இம்மாநிலங்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது உள்ளிட்டவைகள் குறித்து இந்த கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்படும்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லி விஞ்ஞான் பவனில் நாளை மறுநாள் வழங்க உள்ளார். திரைப்படத்துறையில் வாழ்நாள் சாதனையாளருக்கு வழங்கப்படும் தாதா சாஹேப் பால்கே விருது ஹிந்தி திரைப்பட நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு வழங்கப்படுகிறது. பொன்னியின் செல்வன் தமிழ் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் மணிரத்னம், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், ஒளி ஒளிப்பதிவாளர்கள் ரவிவர்மன் மற்றும் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கப்படுகின்றன. சிறந்த நடிகைக்கான விருது திருச்சிற்றம்பலம் திரைப்படத்தில் நடித்த நித்யா மேனனுக்கு அளிக்கப்படுகிறது. ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை மறுநாள் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய அனைத்து வாக்கு எண்ணும் மையங்களிலும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது ரத்து செய்யப்பட்ட பிறகு நடைபெற்ற முதல் வாக்குப்பதிவு இது என்பதால் இத்தேர்தல் முடிவு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் பங்கேற்கும் மலபார் கடல்சார் பயிற்சி நாளை மறுநாள் விசாகப்பட்டினத்தில் தொடங்குகிறது. இந்திய பெருங்கடல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கடல்சார் சவால்களை எதிர்கொள்வது, பரஸ்பர ஒத்துழைப்பு உள்ளிட்டவைகளுக்கு வரும் பதினெட்டாம் தேதி வரை பயிற்சி அளிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட இலக்கு. முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலா துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துக்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சென்னை கத்தீட்ரல் சாலை செங்காந்தள் பூங்காவிற்கு அருகில் நாற்பத்து ஐந்து கோடியே தொன்னூற்றொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நாளை திறந்து வைக்கிறார். கண்ணாடி மாளிகை, அயல்நாட்டு பறவையகம், பசுமை குகை, மரவீடு, இசை நீரூற்று, பாரம்பரிய காய்கறி தோட்டம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. தமிழகத்தில் பொதுமக்களும் விவசாயிகளும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நான்கு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள வேளாண் அங்காடிகள், சேமிப்பு கிடங்குகள் மற்றும் புதிய நியாய விலை கடைகளை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், இதுவரை இரண்டரை லட்சம் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பதினேழு கோடியே எண்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளையும் அமைச்சர் வழங்கினார்.
சேலம் மாவட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கிணங்க கூட்டுறவு சங்கங்களின் மூலம் பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகிற பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. விவசாய சேமிப்பு கிடங்குகள், கிடங்கு நவீனமயமாக்குகிற பணிகள் உள்ளிட்ட நாலு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பதினெட்டு புதிய கட்டிடங்கள் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இதனிடையே சேலம் மாநகரின் குகை மூங்கில்பாடி பகுதிகளில் நேற்றிரவு பெய்த மழையால் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்ட அமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகுப்பை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் போது ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருச்சி லால்குடி நகராட்சி பூவாலூர் சாலையில் ஆறாவது மானிய சிறப்பு நிதி திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள நகராட்சி அலுவலக கட்டிடப் பணிகளுக்கு மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாட்டில் நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க வேண்டிய அரசு மானியத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நெசவாளர் உற்பத்தி செய்துள்ள துணிகளை அரசு உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மூன்று மாத கால முதியோர் பராமரிப்பு உதவியாளர் இலவச சான்றிதழ் படிப்பில் விருப்பமுடையோர் சேர்ந்து பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கேட்டுக் கொண்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலைவாழ் மக்கள் அரசின் நலத்திட்டங்களை பெறுவதற்கான சிறப்பு முகாம் நாளை தொடங்க உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ரோப்கார் சேவை பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை முதல் நாற்பது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் புதன்கிழமை நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். நவராத்திரி விடுமுறை கால கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் இடையேயான சிறப்பு ரயில் வரும் புதன்கிழமை முதல் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை மணி பத்து ஐம்பதுக்கு நாகர்கோவில் சென்றடையும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து இரவு மணி ஏழு முப்பதுக்கு புறப்பட்டு மறுநாள் காலை மணி பதினொன்று இருபத்தி ஐந்துக்கு சென்னை சென்றடையும். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், பெரம்பலூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, சிவகங்கை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இம்மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வட உள் மாவட்டங்களான நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து இன்று பதினேழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று பனிரெண்டாயிரத்து எழுநூற்று பதிமூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது.
இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கிடையிலான முதலாவது சர்வதேச டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி குவாலியரில் இன்றிரவு ஏழு மணிக்கு நடைபெறுகிறது. மூன்று போட்டிகள் கொண்ட இத்தொடரின் இரண்டாவது போட்டி வரும் புதன்கிழமையும் மூன்றாவது இறுதிப் போட்டி வரும் சனிக்கிழமையும் நடைபெறும். துபாயில் நடைபெறும் ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா வரும் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை இன்று மேற்கொள்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். பொதுமக்களும் விவசாயிகளும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் கூட்டுறவு சங்கங்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வருவதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. துபாயில் நடைபெறும் ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பிற்பகல் மூன்றரை மணிக்கு பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.